இன்டர்நேஷனலுக்கு மோடி, நேஷனலுக்கு யோகி, தமிழ்நாட்டுக்கு அண்ணாமலை. சென்ற பதிவில் மோடியின் தலைமையில் மீண்டும் அசுர வெற்றி பெற்ற பாஜக தன்னுடைய எதிர்கால திட்டங்களை எப்படி வகுக்கும் என்பதை பற்றி பார்க்க ஆரம்பித்தோம். அதிலும் குறிப்பாக மோடி அவர்கள் இந்தியாவை இன்டர்நேஷனல் லெவலில் எப்படி ஒரு விஸ்வகுரு ஸ்தானத்தில் அமர வைக்க பாடுபடுகிறார் என்பதை பற்றியும் பார்த்திருந்தோம். குறிப்பாக america, சீனா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளின் கண்களில் எப்படி விரலை விட்டு ஆட்டுகிறார் மோடி என்பதையும் கவனித்தோம். மோடி அவர்கள் வெறும் இன்டர்நேஷனல் லெவலில் மட்டும் கவனம் செலுத்திக் கொண்டிருந்தால் தேசிய அரசியலை கவனித்துக் கொள்வது யார்? குறிப்பாக எதிர்க்கட்சிகள் எல்லாம் பொய்யும் புரட்டுகளையும் பேசி பாஜக அரசாங்கத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்ற கங்கணம் கட்டி கொண்டிருக்கும் போது மோடி போன்ற ஒரு தலைவர் தானே பாஜகவிற்கு தேவை. மோடி உலக அரசியலில் கவனம் செலுத்தும் போது தேசிய அரசியலை கவனிக்கப் போவது யார்? நாம் கவனித்தவரை அந்த பொறுப்பு யோகி அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆம், இனிவரும் காலங்களில் உத்தரப்பிரதேச முதல்வர் yogi adityanath அவர்கள் எதிர்க்கட்சிகளை ஓட ஓட கதறவிட்டு அடிப்பார் என்பதை தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதற்கான சின்ன சின்ன சாம்பிள்கள் என்று ஏற்கனவே வர துவங்கிவிட்டது. முக்கியமாக யோகி அவர்களை பொறுத்தவரை சட்டம் ஒழுங்கு என்ற விஷயத்தில் அவருக்கு தனிப்பட்ட ரசிகர் பட்டாளமே உண்டு என்று சொல்லலாம். தனிப்பட்ட முறையில் நாம் உத்தரப்பிரதேச பயணத்தில் இருந்தபோது பலர் கூறுவதை நாமே கேட்டுள்ளோம். முதன்முறையாக யோகி அவர்களின் ஆட்சி அமைந்த போது சாதாரணமாக ஒரு பஸ் பயணியிடம் கேட்ட கேள்வி இது, யோகியின் ஆட்சி எப்படி இருக்கிறது என்று நாம் கேட்டதற்கு உடனே அந்த மனிதரின் முகம் சட்டென்று மாறியது. யோகி என்று சொல்லாதே, யோகி ஜி என்று கூறு என்று வேறு திருத்தினாங்க. அதாவது தங்களின் வாழ்வில் ஒளியேற்றிய அந்த மனிதருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய பதிலின் நோக்கமாக இருந்தது. அவர்கள் யோகி அவர்களின் ஆட்சியை பற்றி கூறும்போது, முன்பெல்லாம் நாங்கள் கடைகளை ஆறு மணிக்கு முன்பே சாத்திவிட்டு கிளம்பி விடுவோம். மிஞ்சி மிஞ்சி போனா ஆறரை மணி வரை திறந்து வச்சிருப்போம். குறிப்பாக பெண்களை எல்லாம் இரவு நேரத்தில் வெளியே அனுப்பவே மாட்டோம். ஆனால் யோகிஜி அவர்களின் ஆட்சி அமைந்த ஒரு வருடத்திலேயே நாங்கள் இப்போது ஒன்பது மணி வரையெல்லாம் கடைகளை திறந்து வைத்திருக்கிறோம். இதெல்லாம் ஒரு மேட்டரா என்று தோன்றும் நேரத்தில், ஆனால் ஏழு மணிக்கு மேல் வீட்டை விட்டு வெளியே செல்வதற்கே பயப்படும் அளவுக்கு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போன ஆட்சி நடந்து கொண்டிருந்தது என்பதையும் நாம் மறக்கக்கூடாது. யோகி அவர்களை பற்றி பேசினாலே சட்டம் ஒழுங்கு பற்றி மட்டுமே பேசிவிட்டு மற்றதையெல்லாம் பாஜக ஆதரவாளர்களை மறந்துடுவாங்க. சட்டம் ஒழுங்கை விட ஆயிரம் மடங்கு வீரியமானது யோகிஜி அவர்களின் வளர்ச்சி அரசியல். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தான் இந்தியாவிலேயே அதிகபட்சமான உட்கட்டமைப்பு வசதிகள் தொடர்பான ப்ராஜெக்டுகள் அதிகமாக நடைபெற்றுள்ளது. எதற்கெடுத்தாலும் உத்தரப்பிரதேசத்தோடு ஒப்பிட்டு கொண்டிருக்கும் திமுக தமிழ்நாட்டை விட ஐந்து மடங்கு அதிகமான வெளிநாட்டு முதலீடுகளை உத்தரப்பிரதேசம் ஈர்த்துள்ளதை வசதியாக மறந்துடுறாங்க.
ஒரு மாநிலத்தில் ஸ்திரமான கட்சி, கட்டுக்கோப்பான ஆட்சி மற்றும் வளர்ச்சிக்கு உகந்த கொள்கைகளை கொண்டிருக்கும் ஆட்சி அமைந்தால் மட்டும்தான் இந்த வெளிநாட்டு முதலீடுகள் எல்லாம் குவியும் என்பதை மறந்து போனாங்க. அப்படியானால் தமிழ்நாட்டை விட ஐந்து மடங்கு அதிக வெளிநாட்டு முதலீடுகளை உத்தரப்பிரதேசம் ஈர்த்திருக்கிறது என்றால் என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டை விட பல மடங்கு நல்லாட்சி அடுத்த சில பல ஆண்டுகளுக்கு உத்தரப்பிரதேசத்தில் உறுதி என்ற நம்பிக்கையோடு வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு இந்த செய்தி கிடைத்திருக்கிறது என்பதுதான் அதன் பொருள். அது மட்டுமல்லாமல் எக்ஸ்பிரஸ்வே, எலிவேட்டட் காரிடர், ஆறு வழிச்சாலை என்ற ஏகப்பட்ட டெண்டர்களும் உத்தரப்பிரதேசத்தில் வெளிவந்த வண்ணம் உள்ளன. நம்ம ஊர்ல தொழிலாளர்கள் எல்லாம் உத்தரப்பிரதேசத்தில் இருந்து இங்க பஞ்சம் பிழைக்க வந்தவர்கள் என்று திமுகவினர் கிண்டல் அடித்து கொண்டிருக்க, ஆனா அதெல்லாம் இன்னும் கொஞ்ச காலத்துக்கு தான். இத்தனை ப்ராஜெக்ட் உத்தரப்பிரதேசத்திலேயே இருக்கும்போது அங்க அதிகப்படியான தொழிலாளர்கள் தேவை இருக்க போகுது. தங்கள் ஊரில் சில கிலோமீட்டர் தூரத்திலேயே அவர்களுக்கெல்லாம் வேலைவாய்ப்பு கிடைக்கும் போது அவர்கள் எதற்காக இத்தனை தூரம் தள்ளி வந்து தமிழ்நாட்டில் வேலை செய்ய போறாங்க? அதனால் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தொழிலாளர் பற்றாக்குறை வரும் அளவுக்கு உத்தரப்பிரதேசத்தில் வாய்ப்புகள் பெருகப் போகுது. இந்த திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் எல்லாம் தொழிலாளர்களையும் இளைஞர்களையும் சாராயத்துக்கு அடிமையாக்கி வைத்திருக்கிறார்கள். பிற்காலத்தில் ஏற்பட போகும் தொழிலாளர் பற்றாக்குறையால் தமிழகம் ஸ்தம்பித்து போனால் அதற்கான மாற்று வழி என்ன என்பதற்கு இவர்களிடம் ஏதாவது யோசனை இருக்கிறதா என்பதை சற்றே சத்தமாக கேளுங்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும். யோகி உத்தரப்பிரதேசத்தில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுகிறார். உத்தரப்பிரதேசத்தில் உட்கட்டமைப்பை பலப்படுத்துகிறார். போதாக்குறைக்கு ஆன்மீக நகரமாக இருந்த உத்தரப்பிரதேசத்தில் ஆன்மாவை மெல்ல மெல்ல தட்டி எழுப்பியிருக்கிறார். ஏற்கனவே இந்தியாவில் மிகப்பெரிய ஆன்மீக புரட்சியை தொடங்கியுள்ள மோடியின் பாதையிலேயே பயணித்துக் கொண்டிருக்கிறார் யோகி. இதையெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயமாக சைலண்டாக ஒன்று அரங்கேறி கொண்டிருக்கு. அதாவது இந்தியாவில் உள்ள எதிர்க்கட்சிகளை எல்லாம் பாரபட்சம் இல்லாமல் வெளுத்து வாங்கும் வேலையை தொடங்கியிருக்கிறார் யோகி. உலகிலேயே மிகப்பெரிய ராஜதந்திரியாக விளங்கும் மோடி அவர்களிடம் கற்ற வித்தையை மொத்தமாக இறக்க ஆரம்பித்திருக்கிறார் யோகி. தமிழ்நாட்டின் பெருமைமிகு பாரம்பரிய அடையாளமான செங்கோலை பாராளுமன்றத்தில் நிலைநாட்டி தமிழுக்கும் தமிழ் இனத்திற்கும் பெருமை சேர்த்திருக்கிறார் மோடி. இந்தியா சுதந்திரம் அடைந்துவிட்டது என்பதை குறிக்கும் வகையில் நேருவுக்கு அளிக்கப்பட்ட செங்கோல் இந்தியாவை ஆட்சி புரிபவர்கள் நீதியும் நேர்மையும் வழுவாமல் ஆட்சி புரிய வேண்டும் என்பதை எப்போதும் உணர்த்துவதாக இருந்தது. ஆனால் நம்ம ஊர் எதிர்க்கட்சிகளுக்கு தான் ஆங்கிலேய அடிமைத்தனத்திலேயே கூடவே ஒட்டி பிறந்ததாயிற்றே. அதோடு நீதியும் நேர்மையும் தவறாமல் ஆட்சி புரிய வேண்டுமென்றால் அவர்களால் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதனால் செங்கோல் எல்லாம் மன்னராட்சியை நினைவுபடுத்தும் ஒரு சின்னம் என்று கதறிக் கொண்டிருக்க எதிர்க்கும் எதிர்க்கட்சிகள் எல்லாம் யார் என்று பார்த்தால் congress, சமாஜ்வாடி, ராஷ்டிரிய ஜனதாதளம் என்று குடும்பம் குடும்பமாக கட்சி நடத்தும் குடும்ப கட்சிகள் தான் செங்கோலை எதிர்க்கிறாங்க. ஆனா இதற்கெல்லாம் பெரிதாக அலட்டி கொள்ளாமல் யோகி சிம்பிளான ஒரு முறையை கையில எடுத்தாரு. செங்கோலை எதிர்க்கும் அனைத்து எதிர்க்கட்சிகளையும் கண்டிக்கும் ஒரு பதிவை தமிழில் பதிவிட்டார் யோகி.
ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடிப்பவர்களை பார்த்திருக்கிறோம். ஒரே கல்லில் பல மாங்காய்களை அடித்து நொறுக்கிவிட்டார் யோகி. தமிழினத்தின் பெருமைமிகு அடையாளமாக செங்கோலை எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பதை சூசகமாக சுட்டிக்காட்டி ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கும் இந்தி எதிர்க்கட்சியாளர்கள் எதிரானவர்கள் என்பதையும் விளங்க வைத்துவிட்டார். யோகியிடமிருந்து இப்படி ஒரு எதிர்பாராத தாக்குதல் வரும் என்று யாருமே நினைத்திருக்கவில்லை. அடுத்த நாளே செங்கல் கதையை கைவிட்டுவிட்டு வேறொரு கதையை தேட ஆரம்பிச்சிருக்காங்க எதிர்க்கட்சிகள். எனக்கு இன்டர்நேஷ்னல் லெவல்ல ஆயிரத்தி எட்டு டென்ஷன் இருக்க, இந்த சின்னஞ்சிறு எதிர்க்கட்சிகள் பிரச்சனையெல்லாம் நீயே டீல் பண்ணிக்கோ என்று யோகியிடம் மோடி பொறுப்பை விட்டுவிட்டார் என்றுதான் என்ன தோன்றுகிறது. இனி வரும் காலங்களில் யோகியிடமிருந்து பல அதிரடி கருத்துக்களை தாராளமாக எதிர்பார்க்கலாம். அப்புறம் நீங்க ரொம்ப நேரமா எதையோ எதிர்பார்க்குறீங்கன்னு புரியுது. அண்ணாமலை தானே? அடுத்த பதிவு ஸ்பெஷலாக அண்ணாமலை அண்ணனுக்கு தான்.